காரும் JEEP மோ தட்டிக்கிட்டு போல. காருக்காரன் இவனை அடிச்சுட்டாங்க போல. இவன் முதல்ல அடிச்சுப்பான் போல, அவனை அடிச்சுட்டாங்க போல. அவன் ஒன்றும் ஒரு இது இல்லாம கொஞ்சம் நிதானம் இல்லாம இருந்தான். வண்டி அவனால ஓட்ட முடியல. நான் இப்ப காய்கறி வண்டி கொண்டு வந்து பக்கத்துல சேர்த்துட்டு வந்துட்டேன். நான் ஒரு பக்கம் வெளியில போறேன். அவர் வீட்டுல தெரியும். நீங்க சொல்லி.
இது பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சி வால்பாறையில் நவமலை எஸ்டேட்டில் வந்துட்டு யானை வந்து JEEP-ஐ தள்ளி விட்டதாக சொல்கிறாங்க. அதனோட வீடியோ நம்ம குரூப்லேருந்து எடுத்து போட்டிருக்கோம். ஸோ யானைகள் வரும்போது நம்ம பார்த்து பத்திரமா போகணும். என்ன பண்ணியிருக்கணும்னா, இவர் நேராக போ கொஞ்சம் கொஞ்சம் அது ரிவர்ஸ் எடுக்க தெரில. ரோடு ரோடு சின்ன ரோடு இல்லைங்களா, அதனால் இது மாதிரி ஆயிடுச்சு போல இருக்குது. ஒயிட்டை பார்த்தா யானைக்கு கோவம் வரும் வேறு, அது ஒத்த யானையா, அதனால் இப்படி ஆயிடுச்சு. மன ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது பொலேரோ JEEP கவுந்ததில். பட் என்ன நல்வாய்ப்பாக எல்லாம் சம தப்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் நம்ம சேனல். பாய். ஓகே.